Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Today I am going to show you how to make the flat bean pickle. I am using my home garden beans that you can store all winter without refrigerator. This is an old-fashioned method. I will show you how to clean the bottle and how to make the tangy brine and packed with flavor, just like our grandmas used to make. Let's get started.
Guys, இது எங்களோட கனடாவில் தோட்டத்தில் நான் இப்போ வச்சுருக்கிற இந்த ஃப்ளாட் பீன்ஸை இல்லை பிக்கிளிங் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இந்த பீன்ஸை நான் எங்களோட கார்டன்லேருந்து எடுத்துகிட்டு வரேன். இதில் நாங்கள் பீன்ஸ், பாவக்காய் எல்லாம் ஒன்றா தான் நிற்கிது. அதுக்குள்ளே சர்ச் பண்ணி பண்ணி தான் இப்போ நான் எடுக்க வேணும். இது கூடுதலாக முத்திட்டுது. இதை நான் சீட்ஸுக்கு நெக்ஸ்ட் இயருக்கு விட போகிறேன். நல்லா ஹைட் பண்ணி ஹைட் பண்ணி தான் இருப்பார். நாங்கள் ஃபைன் பண்ணி ஃபைன் பண்ணி தான் பிடுங்க வேணும். இந்த ஃப்ளாட் பீன்ஸில் செய்கிற பிக்கில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வின்டருக்கு நாங்கள் பாவிக்கலாம். இதோட எங்களோட கார்டன்லேருந்து இந்த ரெட் சில்லியும் நான் மிக்ஸ் பண்ணி போட போகிறேன். இந்த சில்லியும் நாங்கள் போடுறதால Spicy பீன்ஸ் செய்ய நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். I am getting some red chilli, நல்லா பழுத்த மிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டனில் எவ்வளோ மிளகாய் பழுத்திருக்குன்னு பாருங்கோ. இதை நான் இப்போ கொண்டு போய் வடிவாக வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி ட்ரை பண்ண விட வேணும். கொஞ்சமும் வாட்டர் இல்லாத மாதிரி நான் ட்ரை பண்ண விட போகிறேன்.
வடிவாக அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெயின் பண்ண விட வேணும். வடிவாக ட்ரெயின் பண்ண விட்டுட்டு பிறகு நான் ஒரு டவலில் போட்டு அதை கொஞ்ச நேரம் விடுவேன். அது அந்த வெட்டெல்லாம் நல்லா ட்ரை ஆக வேணும். வெட்டு இருந்ததுன்னா கெதியில் ஸ்பாயில்ட் ஆயிரும். ஆனபடியாக அதில் ஈரத்தன்மை இல்லாத மாதிரி நல்லா அதை வடிய விட வேணும். 10 நிமிஷம் வடிய விட்டுருந்தேன். இப்போ இதை வந்து நான் டவலில் அப்படியே பரவி விட போகிறேன். எங்களோட ஜாஃப்னா ஸ்டைலில் நாங்கள் இதை தனியாக சாம்பார், கறி இதுக்கு தான் நாங்கள் இந்த பீன்ஸை பாவிக்கிறோம். நாங்கள் எங்களில் இந்த பிக்கிள் செய்கிற முறை சரியான குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த பிக்கிள் வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கொஸ்கோவில் எல்லாம் விற்கிது. இந்த பிக்கிள் வெரி எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஒரு சின்ன பாட்டிலே $7 அப்படி என்று இருக்கும். நீங்கள் இது வீட்டில், அதுவும் எங்களோட ஆர்கானிக் பிக்கிள் வீட்டில் நாங்கள் வச்சுட்டு கூடிட்டுதுன்னு சொன்னால் நாங்கள் இதை பிக்கிள் பண்ணியே நாங்கள் சாப்பிடலாம். நாங்கள் இல்லையென்றால் நாங்கள் ஃப்ரீசர்லேயும் ஃப்ரீஸ் பண்ணலாம் எங்களுக்கு வின்டர் வெஜிடபிளுக்கு. அதை நான் நெக்ஸ்ட் டைமுக்கு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி நான் ஃப்ரீஸ் பண்ணுறேன் நான் பீன்ஸ் ஃப்ரீசர்லேருந்து. இப்போ பிக்கிளிங்கை செய்வோம். பாட்டிலை வந்து சானிடைஸ் பண்ண போகிறேன். இது ஒரு வினிகர் போட்ட பேப்பர் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாட்டில். இதை வந்து வினிகர் போட்ட ஒரு டவலால் உள்ளுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு சானிடைஸ் பண்ண போகிறேன். இதில் தண்ணி விட்டு இந்த பாட்டில்ஸை வந்து பாயில் பண்ண போகிறேன். இப்படி வைக்கிறதால இதுக்குள்ளே இருக்கிற ஏர் வந்து வெளியே போயிடும். பீன்ஸை வந்து இந்த இப்படி இருக்கிற இதை நாங்கள் கட் பண்ணி எடுக்கணும். இந்த பின்னுக்கு இருக்கிற இந்த பார்ட் இருக்கலாம், ஆனால் இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த பூவோடு இருக்கிற இந்த நுனியை கட் பண்ணி எடுத்துடணும், க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் ஸ்ட்ரைட்டான பீன்ஸாக இருக்கே இல்லை, ஆனபடியாக இதை இப்படியே அடுக்கி வச்சுட்டு இப்படி கட் பண்ணிவிட்டால் ஈஸியாயிரும். கார்லிக் பீல் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த கார்லிக்கை வந்து நான் இப்படி கட் பண்ணி போடுறது வந்து மோ ஃப்ளேவர் வெளியே வரும். ஆனபடியாக நீங்கள் அப்படியே ஹோல் கார்லிக்கும் you can put it in the bottle. ஆனால் இப்படி கட் பண்ணி போட்டோம்னு சொன்னால் இதில் இந்த ரியல் ஃப்ளேவர் கூட வெளியே வரும். வந்து அந்த பீன்ஸில் சோக் பண்ணி வர்றதால இன்னும் மோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நான் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்குள்ளே நாங்கள் இந்த பீன்ஸை வந்து இப்படியே நான் வைக்க போகிறேன். இந்த ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒன் பை ஒன்னும் வைக்கலாம், இல்லாட்டி ஒரேடியாக நீங்கள் இப்படியே செட் பண்ணி போட்டும் எடுத்துகிட்டு வந்தும் வைக்கலாம். உங்களுக்கு வசதியின்படி நீங்கள் இந்த பீன்ஸை நேராக இப்படியே இதுக்குள்ளே ஃபில் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் இப்படியே ஃபில் பண்ணுறேன். இந்த பாட்டில் சரியான சைஸாக இருக்குது இந்த பீன்ஸுக்கு. ஆனபடியாக நான் இந்த பாட்டில்ஸை நான் நிறைய பாட்டில்ஸை எடுத்து என் கேபினெட்டில் பேண்ட்ரியில் அடுக்கி வச்சுருக்கிறேன். இப்படியான நான் கேனிங் செய்கிறது, பாட்டிலிங் செய்கிறது, ஜாம் செய்கிறது, இப்படி இதுக்கு நிறைய பாட்டில்ஸ் வச்சுருக்கிறேன். அதை இப்படியே எடுத்து நாங்கள் முடிஞ்ச அளவு ஃபில் பண்ணுறேன். இது நான் போடக்கலை அதே டைமில் இதுக்குள்ளே இந்த கார்லிக்கையும் ஒரு 2-3 கார்லிக்ஸ் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மிளகாயை இப்படியே நான் மரத்துலேருந்து பிடுங்கிட்டு வந்துருந்தேனே அந்த மிளகாயையும் இதில் ஒரு மிளகாய் இதில் போடுறேன். இது ஸ்பைசிக்கா. நான் இப்போ 500 ml vinegar விடுறேன்.
நான் 500 ml white wine விடுறேன். நீங்கள் இது வந்து டோட்டலி ஆப்ஷனல். நீங்கள் விரும்பினா விடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் 1 லிட்டர் வினிகரே விடுங்கோ. 1 லிட்டர் வினிகருக்கு 500 ml water mix பண்ணிவிட்டு பெப்பர்கார்ன். இப்போ பெப்பர்கார்னை எல்லோரும் ஹோல் பெப்பர்கார்னாக போடுவீங்கன்னா இதில் ஒரு சும்மா ஒரு கிராக் பண்ணிட்டு போட்டால் அதோட ஸ்பைசினஸும் ஃப்ளேவரும் கூட வெளியே வரும். அது வந்து கூட சோக் பண்ணிக்க இன்னும் டேஸ்டியாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனபடியாக ஒரு சின்ன கிராக் பண்ணிவிட்டு போட போகிறேன். இப்படி கிராக் பண்ணியிருந்தால் காணும், பவுடராக அரைக்க வேண்டாம். இதில் white mustard seed add பண்ண போகிறேன். 1 table spoon salt add பண்ணுறேன். ஆனால் எல்லோரும் இதுக்கு வந்து பிக்லிங் சால்ட் போடுவீங்கன்னா, ஆனால் நான் வந்து சீ சால்ட், ராக் சால்ட் தான் யூஸ் பண்ணுறேன். Half teaspoon sugar add பண்ணுறேன். இது is not going to be sweet, ஸ்வீட்டாக இருக்காது. ஆனால் இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சுகரை ஆட் பண்ணுறேன். நான் அங்கே ரெட் சில்லி போடுறபடியாக நான் கணக்க போடையில் இதில் ஒரு ட்ரை சில்லியை பீஸ் பீஸ் ஆக்கி போட்டு சீட்ஸோடு ஆட் பண்ணுறேன்.
இதில் எந்த மரத்து பே லீவ்ஸ் தான் இப்போ நான் பிடுங்கி கொண்டு போய் இந்த பிக்கிளுக்கு போட போகிறேன்.
பே லீவ்ஸை பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு, ஆல்வேஸ் நான் சொல்லுவேன், இதுக்கு ஒரு சின்ன மசாஜ் கொடுத்துட்டு நாங்கள் போட்டோம்டா அதோட ஃப்ளேவர் வெளியே வரும். These are the tips. இதை போட்டு நான் இப்போ பாயில் பண்ண விட்டுட்டு பீன்ஸை நான் பாட்டிலில் ஃபில் பண்ண போகிறேன்.
இந்த ரெசிப்பியை சித்ரா, கிரி, ஜெயா எல்லாம் கேட்டிருந்துச்சுன்னா எப்படி நீங்கள் இந்த பீன்ஸை பிக்கிள் பண்ணுறீங்கன்னு இது உங்களுக்காக நான் இதை விடுறேன். இதை பாருங்க. நன்றி சித்ரா, கிரி அண்ட் ஜெயா.
டர்ட்ஸ் இருந்தாலோ இல்லாட்டி கொஞ்சம் மாய்ஸ்சர் இருந்தாலோ அது பிறகு எங்களுக்கு அதை ஸ்பாயில் பண்ணிடுமென்றபடியாக நான் இதை வினிகரால் க்ளீன் பண்ணி போட்டு இந்த மூடியை டைட்டாக போட்டு மூடி விடுவோம். இந்த பாட்டில் சுடுவது, வடிவாக டைட்டாக மூட வேணும். இந்த பாட்டில் சுடுதுன்றதால நான் இதை டவலை பிடிச்சி கொண்டு இதை டைட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் இந்த பாட்டில் இந்த ஹீட்டுக்கு வாட்டரை பாயில் பண்ண வேணும். பாயில் பண்ணி போட்டு நாங்கள் அதுக்குள்ளே வாட்டர் ஹாட் வாட்டருக்குள்ளே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நான் இதை குக் பண்ண போகிறேன். ஓகே, இது பெரிய ஹாட்டாக இல்லை எனக்கு அந்த லிட் வந்து, இல்லாட்டி அது ஹோல்டர் பிடிச்சி தான் நான் வைக்க வேணும். ஆனால் இது ஹாட்டில் என்றபடியாக கையால் தூக்கி வைக்கிறேன். இப்படியே வச்சு ஒரு 3-10 மினிட்ஸ் நான் இப்படியே குக் பண்ண விட போகிறேன். அது அப்படியே பாயில் பண்ணி வரும்.